கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பெரியவர் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஹல்லேலூயா. உம் சித்தம் இயேசுவே, நானோர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. நித்தம் என் பந்தயம் சத்திய சிலுவையே, நித்தம் என் பந்தயம் சத்திய சிலுவையே, சித்தம் அறிந்து யான் செய்திட வேண்டுமே. சித்தம் அறிந்து யான் செய்திட வேண்டுமே. அலகையின் ஆஸ்தியும் உலகின் சம்பாத்தியமும் ஓர் நாளில் தூசியாய் ஒழிந்து போய்விடும். அந்தர வானமும் அகில பூமியும், அந்தர வானமும் அகில பூமியும் வெந்து உருகி போம் நீர் வரும் நாளிலே. வெந்து உருகி போம் கடைசி நாளிலே. உம் சித்தம் இயேசுவே, நானோர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. உற்றாருறவினர் மற்றுள்ளோர் யாவரும் மருள வைத்தெந்தனை வெருள விரட்டினும், அருளே என் தாவரம் ஆண்டவரின் கரம், அருளே என் தாவரம் ஆண்டவரின் கரம், அணைத்து எடுத்து தம் அண்டையில் சேர்க்குமே. அணைத்து எடுத்து தம் அண்டையில் சேர்க்குமே. உம் சித்தம் இயேசுவே, நானோர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே.
உயர்வான கல்வியும் உத்தியோக பட்டமும் உலகத்தின் ஞானமும் என்னோடு சேருமோ? மரணத்தின் கூடவே மறைந்து போகுமே, மரணத்தின் கூடவே மறைந்து போகுமே. என்னோடு சேர்வதென் பாவம் புண்ணியமே, என்னோடு சேர்வதென் பாவம் புண்ணியமே. பலவீன பாவினான் சுகவீன தேகினான் உலகத்தின் மாயையில் அணைந்தழியாமலே உந்தன் வருகையில் உம்மை நான் சந்திக்க, உந்தன் வருகையில் உம்மை நான் சந்திக்க என்னை நடத்துவீர் என் இயேசு தேவனே, என்னை நடத்துவீர் என் இயேசு தேவனே. உம் சித்தம் இயேசுவே, நானோர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. சங்கீதம் 97 10வது வசனம். கர்த்தரில் அன்புகூருகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். Psalm 97 and verse 10.
Ye that love the Lord hate evil. He preserveth the souls of his saints, he delivereth them out of the hand of the wicked.
இங்கே பார்க்கிறோம், கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, ye that love the Lord hate evil. எதற்காக அப்படி நாம் செய்ய வேண்டும் என்றால், அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். We need to love what the Lord loves and we need to hate what the Lord hates. When we love something that is evil, தீமையான காரியங்களை போய் நாம் நேசிக்க போவோம் என்றால், we are putting ourselves into danger. ஆபத்துக்கு நம்ம வாசலை திறக்கிறோம் என்பது பொருளாகிவிடும். We are acting against God when we don't hate evil. அதனால நாம் அப்படி தீமையை வெறுக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். யோபை குறித்து நம்ம வாசிக்கிறோம். யோபு முதலாவது அதிகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா முதலாவது அதிகாரம் 8வது வசனம். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். Let's read Job 1 and verse 8.
And the Lord said unto Satan, Hast thou considered my servant Job, that there is none like him in the earth, a perfect and an upright man, one that feareth God and escheweth evil?
ஆமென். பொல்லாப்புக்கு விலகுகிறவன், தேவனுக்கு பயந்திருக்கிறோம், தேவனை நேசிக்கிறோம், தேவனில் அன்பு கூறுகிறோம் என்று நாம் சொல்வோமானால் நிச்சயமாக தீமையை நாம் வெறுத்து விட வேண்டும். அதற்கு தேவன் கிருபை செய்வார். அப்படி செய்யும் பொழுது தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நான்கு காரியங்கள் பார்க்கலாம். First is he cares for our souls or he watches over our souls. அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி. யோபுடைய வாழ்க்கையில கூட நம்ம கேட்கலாம், அவர் கர்த்தரில் அன்பு கூர்ந்தாரே, அவருடைய சரீரத்திலே வாதைகள் வந்ததே என்று சொல்லி அவன் சரீரத்தை தான் பிசாசால தொட முடிந்தது ஒழிய அவருடைய யோபின் ஆத்துமாவை தொட முடியவில்லை. அவர் சொல்றார், இந்த சரீரம் முதலானவைகள் எல்லாம் போனாலும் நான் என்னுடைய கண்களாலே நான் தேவனை பார்ப்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படியாக நாம் கர்த்தரில் அன்பு கூறும் பொழுது அவர் நம்முடைய ஆத்துமாக்களை, the Lord cares for our souls and he saves our souls. துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். He delivers us from the wicked. Third, he sends light before our path. நீதிமானுக்காக வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. He gives gladness to us. He gives light to us. அது விதைக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு நாளைக்கு அது முளைக்கும். சில வேளைகளில் துன்பத்தின் வழியாக போனாலும் துன்பத்திலேயே அப்படியே இருக்க விடாமல் நிச்சயமாக எப்படி ஒரு டனலில் போகும் பொழுது the tunnel will be so dark அந்த until you reach the other side. அந்த டனலுக்குள்ளே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும். அப்போது they will be waiting, எப்போ இந்த டனல் முடியும் அப்படின்னு சொல்லி. அந்த டனல் முடியும் பொழுது the end you will surely see the light. நான் தான் பார்க்குறோம் 12வது வசனம், நீதிமான்களை கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். யோபுடைய முடிவை நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் வந்து அவனை அந்த கஷ்டத்திலே வைக்காம கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக கர்த்தருக்காக நாம் கர்த்தரில் அன்பு கூர்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே இங்கே இல்லாவிட்டாலும் மகிமையிலே தேவன் நம்மை மகிழ்ச்சியினால, இட்டர்னல் ஜாயினால ஆண்டவர் நிரப்புவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபை தந்து வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.